முன்னலோர் வெள்ளிப் பெருமலைக்குட்டன் முடுமுடு விரைந்தோட பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலைக்குட்டன் பெயர்ந்தடியிடுவது போல் பன்னியுலகம் பரவியோவா புகழ் பலதேவனென்னும் தன் நம்பியோடப் பின்கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ என்பது சுவாமி பெரியாழ்வார் ஸ்ரீ கிருஷ்ண பலராமர்களை சேர்ந்து பாடி அருளியுள்ள பாசுரமாகும். ஸ்ரீ கிருஷ்ண பலராமமூர்த்திகளின் திருச்சால கிராமம் அற்புதமான உருண்டை வடிவத்தில் சங்கசக்கர கதா பத்மரேகைகளுடனும் புல்லாங்குழல் மற்றும் விசேஷ சின்னங்களுடனும் விளங்குகின்ற ஸ்ரீ கிருஷ்ணனும் ஹலாயுதத்துடன் விளங்குகின்ற பலராமனும் அற்புதமாக நமக்கு சேவை சாதித்து நம்முடைய தாபத்ரயங்களான துன்பங்கள் அனைத்தையும் நீக்கியருள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் அவர்களை சேவித்து எங்கும் திருவருள் பெற்று இன்பமடைவோம்.